நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய பேர் pimples போகிறதுக்கான ஈஸியான ரெமெடி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் முகப்பரு உங்களுக்கு ஏற்பட காரணம் என்னங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். வியர்வை சுரப்பிகள் நம்ம தோல்ல இருக்கும். அதுல அழுக்கு இல்ல தூசிகள் படிஞ்சாலோ அது அடைபட்டாலோ முகப்பரு ஏற்படலாம். சில பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல நெற்றி, கன்னம் பகுதிகளில் ஓரிரு முகப்பருக்கள் வரும். இதெல்லாம் சாதாரணமானதுதான், கொஞ்ச நாள்ல தானா காணாம போயிடும். அதே போல இளம் வயதுல முகப்பரு ஏற்படுது அப்படின்னா அது வயசு காரணம் தான், அதுவும் ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனா 40 வயசானாலும் இன்னமும் முகப்பரு வருது அப்படின்னா அப்ப கண்டிப்பா ஏதோ பிரச்சனை இருக்கு, நீங்க உஷாராய்க்கணும். தலையில பொடுகு இருந்தாலும் முகப்பரு வரும். எப்படின்னா பொடுகு தலையில இருந்து கொட்டும் போது முகத்துல படுறதால கிருமி தொற்று ஏற்பட்டு கூட முகப்பரு வருது. அப்புறம் மலச்சிக்கல் கூட முகப்பரு இன்னும் பல சரும கோளாறுகள் ஏற்படுறதுக்கு காரணமா அமையுது. அதிக கொழுப்பு, சர்க்கரை, மாவு பொருட்கள் உணவுல சேர்த்துக்கிட்டாலும் கூட முகப்பரு வரும். அப்புறம் அதிகமா மேக்கப் போடுறது, தேவையில்லாத கிரீம்ஸ் பயன்படுத்துறது, ஒருத்தவங்க யூஸ் பண்ண டவல் சோப்பை நம்ம மாத்தி யூஸ் பண்றது, அதிக உடல் சூடு, இந்த மாதிரி பல பிரச்சனைகளால கூட முகப்பரு வரும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா முகப்பரு வந்துருச்சு அப்படின்னா அதை சும்மா இருக்காம நோண்டி நோண்டி அதை கிள்ளி விட்டு ஒன்னு ரெண்டா வந்திருக்கக்கூடிய முகப்பருவை கூட முகம் ஃபுல்லா வர்ற மாதிரி செஞ்சிருவாங்க. அதை நோண்டி இன்னும் பெருசாக்கி சீல் பிடிச்சு தழும்பு ஏற்படுற அளவுக்கு கூட பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பா அதையும் செய்யக்கூடாது. இதுதான் முகப்பரு ஏற்படுறதுக்கான காரணம். சரி, முகப்பரு வந்துருச்சு, இதை எப்படி சரி பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.